அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள். மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல் கட்டமாக மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்கள், இதற்கு விண்ணப்பிக்காத நபர்கள் கண்டிப்பாக வரக்கூடிய ஜூலை மாதம் விண்ணப்பிக்கலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ மே மாதங்களில் எலெக்ஷன் தொடர்பு காரணமாக மீண்டும் ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டாங்க. அதன்படி ஜூன் முதல் ஜூலை மாதங்களில் புதிய ரேஷன் கார்டு அச்சடிக்கப்பட்டு அனைத்து வீடுகளுக்கும் கொடுக்கப்பட்டு வராங்க. புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்த பிறகு பெற்ற நபர்கள் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு விண்ணப்பித்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முதல் அவர்கள் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு விண்ணப்பிப்பதற்கு ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களை காண்பித்து இதற்கு விண்ணப்பித்து ரூபாய் 1000 பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. 1,42,000க்கும் மேற்பட்ட நபர்கள் கூடுதலாக இணைக்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இதற்கு விண்ணப்பிக்காத நபர்கள் இதற்கு விண்ணப்பித்து ரூபாய் 1000 பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் பாமாயில், தோரம்பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டதன் காரணமாக மே மற்றும் ஜூன் மாதங்களில் ஒரு சில ரேஷன் கடைகளில் கொடுப்பது தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதனால் வரக்கூடிய ஜூலை மாதங்களில் ஜூன் மாதம் யார் யாரெல்லாம் பாமாயில், தோரம்பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வாங்கப்படாமல் இருந்தாங்களோ அவங்க வரக்கூடிய ஜூலை மாதம் முதல் முதல் அதாவது முதல் வாரம் மற்றும் இரண்டாம் வாரங்களில் ஜூன் மாதத்திற்கான பொருட்களை பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று ஜூலை மாதத்திற்கான பொருட்களும் இணைத்து பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்களுக்கு உங்களோட ரேஷன் அட்டையில் 1 கிலோ பாமாயில் வந்து கொடுக்கப்பட்டு வராங்கன்னா கூடுதலாக 1 கிலோ சேர்த்து வாங்கிக்கலாம். ஒரு பாமாயில் பாக்கெட் கொடுக்கப்படுறாங்கன்னா இன்னொரு பாமாயில் பாக்கெட்டும் சேர்த்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டன. விரைவில் ரேஷன் கடைகளில் பாமாயில் விநியோகம் செய்வதற்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் விவசாயியிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டு ரேஷன் கடை வாயிலாக விலை மலிவாக விற்பனை செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கூடிய விரைவில் ரேஷன் கடைகளில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.